நாளி நரைக்கும் மஞ்ச நன்னாளி பூசும வலிப்பாலாம் அஞ்சு வகை கிண்ணியில ஆத்தா குளிப்பதற்கு ஆத்தலையும் தண்ணி வர என் செக்காரக்குடி மாரியம்மா உச்சினி மகாளி காளி துர்க்கையம்மா வடக்கத்தி தங்கம்மா குளிப்பதற்கு இந்த தரணியில தண்ணி வர இடி இடிச்சு மழை ஒளியை இருகரையும் பெருகி வர போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணி குலவை. அவ வெள்ளி கொடை உடிச்சு வெள்ளி கோட்டை உண்டு பண்ணி தங்க கொடை உடிச்சு தங்க கோட்டை உண்டு பண்ணி இன்னைக்கு செக்காரக்குடி ஊருக்குள்ள சித்திரைய மாதத்தில ரெண்டாம் செவ குடையலகி முளப்பாரி வாசலுக்கு அவ தங்க குடத்துலையும் வெள்ளி குடத்துலையும் இன்னைக்கு தண்ணி கொண்டு தண்ணி தெளிக்க வாராளாம். போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணி குலவை. மூணு வகை தானியத்தை எடுத்தேனம்மா தாயே எம்மா முத்தாரம்மா தாயே இந்த ஒரு மக்களை வாழ வப்பா போடுங்கம்மா குலவை.
தன்ன நன்னே நானே நன்னே தானே தன்னே தானே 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 தன்னே தானே தானே தானானே தானே தன்னே தானே தன்னே தானே.
எம்மா அஞ்சு வகை தானியத்தை எடுத்தேனம்மா தாயே எம்மா மாரியம்மா தாயே எம்மா துர்க்கை அம்மா தாயே இந்த ஆச மக்களை வாழ வப்பா போடுங்க மணி கொலவே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே தன்னே தானே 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 தன்னே தானே தானே தானானே தானே தன்னே தானே தன்னே தானே.
ஆடே ஆடே ஏழு வகை தானியத்தை எடுத்தேனம்மா தாயே எம ஈஸ்வரிய தாயே எம அக்னி முத்தா தாயே எம சிவகாமி தாயே ஓ ஏழா மக்களை காத்திடுவா போடுங்க மணி கொலவே.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே தானே தன்னே தானே தானே தானானே தானே தன்னே தானே தன்னே தானே.
ஆடே ஆடே ஒன்பது வகை தானியத்தை எடுத்தேனம்மா தாயே எம உலக அம்மா தாயே எம உச்சிமகாளி தாயே இந்த ஊரு மக்களை வாழ வப்பா போடுங்க மணி கொலவே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே தன்னே தானே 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 தன்னே தானே தானே தானானே தானே தன்னே தானே தன்னே தானே.
ஆடே எம்மா பத்து வகை தானியத்தை எடுத்தேனம்மா தாயே எம்மா பத்திரகாளி தாயே எம்மா பேச்சி அம்மா தாயே எம்மா பெரம சக்தி தாயே இந்த பாச மக்களை வாழ வப்பா போடுங்க மணி கொலவே.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே தானே தன்னே தானே தானே தானானே தானே தன்னே தானே தன்னே தானே.
ஆமோ ஆடே வெள்ளி கொடை ஊடிச்சு வெள்ளி கொட்டை கொடை ஊடு கொட்டை உண்டு பண்ணி தங்க கொடை ஊடிச்சு தங்க கொட்டை உண்டு பண்ணி வீதி வழி வருகிற வைரவ சாமிக்கு தான் போடுங்கம்மா நீங்க ஒரு கொலவை பொன்னான மணி கொலவை இன்னும் நல்ல ஒரு கொலவை இருகரையோ பெருகி வர்ற. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.